வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது யூனிட் செவனில் இருக்க டி கே சிதம்பரனார் அவர்களை பற்றி தான்ப்பா. அவங்க வந்து நமக்கு யூனிட் செவனில் இந்த வருஷ சிலபஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கு திருநெல்வேலியின் சீமையும் கவிகளும் அப்படிங்கிற லெசன் வந்து அவங்க டி.கே.சி அவர்கள் எழுதின லெசனை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நமக்கு எது எது நமக்கு தேவையோ அதை அதை மட்டும் நம்ம படிச்சுட்டு மிச்சத்தை ஸ்கிப் பண்ணிகிட்டே போயிடலாம். இது வந்து மொத்தமே உங்களுக்கு நாலு பேஜ் தான் இருக்குது. இதை நம்ம படிக்கிற பேஜுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேஜ் தான் இருக்கும். இந்த வட்டம் நமக்கு இருக்கிற யூனிட் செவனில் எல்லாமே எல்லா அற அறிவியல் அதாவது அறநூல்களும் அறிஞர்களும் சேர்த்தே உங்களுக்கு எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு பேஜ் மூணு மூணு பேஜ் தான்ப்பா வரும். எல்லாத்தையுமே கவனமாக படிச்சுக்கோங்க. ஏன்னா சிலபஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் கொஸ்டின் வந்து ட்விஸ்ட் வைக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் படித்தா மட்டும்தான்ப்பா உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். சிலபஸ் கம்மியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துடாதீங்க. எக்ஸாம் பக்கத்தில் வரணும் அதுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்கப்பா. அப்போம்போது நமக்கு டைம் எவ்வளோ வேகமாக ஓடுதுங்கிறது தெரியாது, அவ்வளோ ஈஸியாக போயிடும். ஏன்னா நமக்கு பாலிட்டி, எக்கனாமிக், ஹிஸ்ட்ரி இதெல்லாம் எடுத்தோம்னா ஒரு லெசன் நீங்கள் படிக்கிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஓடி போயிடும். எப்படி டைம் போகுதுன்னே தெரியாது, ஈஸியாக போயிடும். அப்படி இருக்கையில் உங்களுக்கு தமிழை வந்து படிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் போயிடும். நீங்கள் கால்ஃபர் வரதுக்கு முன்னாடி தமிழை ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான்ப்பா சிலபஸை வந்து கவர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டைம் நம்மளை ரொம்ப ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடும். அதனால் கவனமாக இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நாட்கள் வந்து இன்னும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, படிக்க ஆரம்பிச்சிருங்க. யூனிட் செவனில் நமக்கு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு மார்க்குக்கு எல்லாமே ஒரு பேஜ் ரெண்டு பேஜ் படிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. அதை எல்லாமே நீங்கள் புரிதலோடு படிச்சுக்கோங்க. ஏன்னா புரிதலோடு படித்தோம் அப்படின்னா தான் அவங்க எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஈஸியாக எளிமையாக மறந்து போயிடும். புரிதலோடு படிச்சுட்டீங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னா நமக்கு ஓரளவுக்கு ஞாபகம் வந்துடும். இப்போ வாங்க நம்ம திருநெல்வேலி சீமையும் கவிகளும் அப்படிங்கிறதுல டி.கே.சி அவர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் நம்ம சிலபஸுக்கு ஓரியன்டாக என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாரதியார் பிறந்த இடம் வந்து எட்டயபுரம். அவங்க எட்டயபுரம் சமஸ்தானத்தில் வந்து நிறைய கவிஞர்களும் புலவர்களும் இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தேசிய கவி விநாயகனார் பிறந்த ஊர் வந்து கன்னியாகுமரி. அவங்க கன்னியாகுமரியில் நாஞ்சில் நாட்டில் வந்து பிறந்தாங்களாம். அப்படி அவங்க கன்னியாகுமரி நாஞ்சில் நாட்டில் பிறந்தாலுமே அவங்க தமிழை வந்து கற்றுக்கிட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கடிகை முத்து புலவர் அப்படிங்கிறவங்க வந்து சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அவங்க வாழ்ந்தவங்களாம். அவங்க வந்து யாரை பற்றி பா பாடல் எழுதியிருக்காங்க அப்படின்னா வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜா அப்படிங்கிறவங்கள பற்றி பல பாடல்களை வந்து எழுதியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் சீவலப்பேரி என்கிற முக்கூடல் அப்படிங்கிறாங்க. அந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம் தான் சீவலப்பேரி அப்படிங்கிற முக்கூடல் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, முக்கூடல் பள்ளு என்னும் பிரபந்தம் வந்து முக்கூடலை பற்றி தான் கூறுது அப்படிங்கிறாங்க. முக்கூடல் பள்ளு அப்படின்னு ஒரு பிரபந்தம் இருக்குல்ல, அது வந்து இந்த முக்கூடலை பத்தி தான் அது கூறுது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி மதுரை பக்கத்துல பலபட்டடை சொக்கநாத புலவர் அப்படிங்கிறவர் வந்து நெல்லைக்கு வந்தார் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ வந்திருக்காங்கன்னு பாருங்க, முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து நெல்லையில வந்து என்ன செஞ்சாங்கன்னா, நெல்லையப்பர் கோயிலில் எழுந்தருளியில் இருக்கிற காந்திமதி தாயார் அவங்கள தரிசித்து வந்து அவங்க மேல வந்து ஒரு பாட்டு பாடுனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பதினெட்டாவது, அதாவது திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூருக்கு போகிற வழியில வந்து வடகரையில், ஆற்றுக்கு வடகரையில் ஸ்ரீ வைகுண்டம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து பிள்ளை பெருமாள் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க ஸ்ரீ வைகுண்டத்து பெருமாளை பற்றி பாட்டு பாடியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்ரீ வைகுண்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு போகிற வழியில் வந்து வடகரையில் இருக்குது. இதே தென்கரையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் அவர்கள் வந்து அவதரித்த ஆழ்வார் திருநகரி அப்படிங்கிற ஊர் வந்து அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறாங்க. அது வந்து பூர்வத்தில் வந்து அதுக்கு பேர் வந்து திருக்குருகூர் அப்படிங்கிற பேர். நம்மாழ்வார் வந்து அவங்க ஈடுபாட்டுனால ஆயிரம் தமிழ் பாட்டியல்ல திருவாய்மொழி வந்து பாடியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பாடியிருக்காங்க? ஆயிரம் தமிழ் பாட்டு வந்து பாடி வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்கன்னா, நம்மாழ்வார் வந்து திருவாய்மொழிங்கிறது நம்ம வாயி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, முத்தொள்ளாயிரம் அப்படிங்கிற ஒரு முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியர் வந்து ஒரு முத்தொள்ளாயிரம் ஆசிரியர் அப்படிங்கிறவங்க வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய கவிஞரா. அவங்க பேர் வந்து நமக்கு தெரியலப்பா. அவங்க வந்து பேர் தெரியலை அப்படின்னு முத்தொள்ளாயிரம் ஆசிரியர் பேர் என்னன்னா பேர் தெ தெரியவில்லை அப்படின்னு தான் நமக்கு புக்கிலேயே கொடுத்துருப்பாங்க. அவங்க எவ்வளோ எப்போ வாழ்ந்திருக்காங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்க. அவங்க வந்து பல தேசங்கள்லேருந்து வர்த்தகர் வந்து முத்து வியாபாரம் செஞ்சதை வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, காயல்பட்டினம். அந்த காயல்பட்டினத்தில் வந்து யார் வாழ்ந்தாங்க அப்படின்னா சீதக்காதி அப்படிங்கிறவங்க வாழ்ந்தாங்கங்கிறாங்க. அவங்க எவ் எப்போ வாழ்ந்தாங்கன்னா இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி சீதக்காதி அப்படிங்கிறவங்க வாழ்ந்தாங்க. அவங்க வந்து பெரும் வணிகராக இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க கப்பல் மூலமாகவும் பல தேசங்களுக்கு சென்று நிறைய வணிகம் மூலமாக ஈட்டிட்டு வந்த சம்பாதிச்ச பொருளை வச்சு நிறைய தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க ஒரு நாள் இறந்து போயிடுறாங்க. அப்படி அவங்க இறந்து போனதுக்கப்புறம் நமச்சிவாய புலவர் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க சீதக்காதி அவர்கள் இறந்து போனவங்களை பற்றி ஒரு பாடல் வந்து பாடியிருப்பாங்க. அது ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பாட்டை பாருங்க. பூமாது இருந்தென்ன புமிமா புவிமாது இருந்தென்ன இப்பூது இப்பூதளத்தில் அப்படிங்கிறாங்க. அதாவது பூமாது இருந்தா என்ன, புவிமாது இருந்தா என்ன, இந்த பூ இந்த பூத தளத்துல, அதாவது இந்த பூமியில அப்படிங்கிறாங்க. நாமாது இருந்தா என்ன, நாமும் இருந்தென்ன அப்படிங்கிறாங்க. நாமாவது இருந்தா என்ன, இல்லாட்டி நம்மளும் தான் இருந்தா என்ன. நாவலருக்கு கோமான் அழக கோமான் அழகர்மால் சீதக்காதி கொடைகரத்து. கோமான் அழகன்மால் வந்து அந்த சீதக்காதி வந்து கொடை கொடை வந்து கொடுப்பாங்கல்ல, அந்த கொடைனா என்னது, புலவர் பாடுறவங்களுக்குலாம் பரிசு கொடுப்பாங்கல்ல, அப்படி பரிசு கொடுத்த சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே அப்படின்னு சொல்றாங்க. அந்த சீதக்காதி அப்படிங்கிற அரசன் வந்து இறந்தப்பயே புலமையும் அவருடைய சேர்ந்து செத்து போச்சு அப்படின்னு சொல்லி அந்த நமச்சிவாய புலவர் அவர்கள் அழகா அவங்கள புகழ்ந்து இந்த பாடல் வேறு இயற்றிருப்பாங்க. இது ரொம்ப அழகா இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, திருப்புகழ் அப்படிங்கிறத யார் பாடுனாங்க அப்படின்னா அருணகிரிநாதர் அப்படிங்கிறவங்க தான் இந்த திருப்புகழை வந்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, கழுகுமலை அப்படிங்கிற ஊரை பத்தி சொல்லியிருக்காங்க. இது எங்க இருக்கு அப்படி இது இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கழுகுமலை வந்து கழுகுமலையை பத்தி என்ன சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் அவங்க காவடி சிந்து அப்படிங்கிற பாட்டை வந்து பாடியிருப்பாங்க. அந்த பாட்டுல வந்து அதிகமான பாடல்கள் எதை பாடியிருப்பாங்கன்னா கழுகுமலையில இருக்க முருகன் மேலதான் வந்து அவங்க அதிகமான பாடல் வந்து பாடியிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அண்ணாமலையார் பாடின பாடல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கழுகுமலை முருகன் பத்தின பாடின பாடல்கள் அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, சங்கரன் கோயிலை பத்தி சொல்லியிருப்பாங்க. சங்கரன் கோயில்ல வந்து கோமதி தாய் தான் இருப்பாங்க. அவங்களோட அழகை பத்தி பாடினவங்க யாரு அப்படின்னா அழகிய சொக்கநாதர். அவங்க என்ன பாடியிருக்காங்கன்னு பாருங்க. வாடா என அழைத்து வாழ்வித்தாள் அம்மே உன்னை கூடாது என்றார் தடுப்பார் கோமதி தாயே ஈஸ்வரியே அப்படின்னு சொல்லி அந்த கோமதி தாய் மேல அழகிய சொக்கநாதர் அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. கோமதி தாய் மேல பாடினது யாருன்னு பாத்தீங்கன்னா அழகிய சொக்கநாதர். காந்திமதி மேல பாடின பழம்பட்டடை சொக்கநாத புலவர். இந்த ரெண்டையுமே பிரிச்சு பார்த்துக்கோங்க. கோமதி தாய் அப்படிங்கிறவங்க வந்து சங்கரன் கோயில்ல இருப்பாங்க. காந்திமதி தாய் அப்படிங்கிறவங்க வந்து திருநெல்வேலியில இருப்பாங்க. ரெண்டையுமே பிரிச்சு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சங்கரன்கோயில் பக்கத்துல வந்து முக்கிய ஸ்தலம் என்ன அப்படின்னா கருவைநல்லூர் அப்படிங்கிற ஊரு. இந்த ஊருக்கு என்ன பேரு அப்படின்னா கரிவலம் வந்த நல்லூர் அப்படிங்கிறதான் இந்த ஊருக்கு இருக்கிற பேரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊரை பத்தி என்னென்ன பாடல் வந்து ஒரு புலவர் பாடியிருக்காருன்னு பாருங்க. திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்து அந்தாதி, கலித்துறை அந்தாதி அப்படிங்கிற மூன்று நூல்களை வந்து இந்த கரிவலம் வந்த நல்லூர் அப்படிங்கிற ஊரை பத்தி பாடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குற்றாலம் பத்தி சொல்றாங்க. இந்த குற்றாலத்துல வந்து திருஞான சம்பந்தர் வந்து எப்போ வாழ்ந்திருக்காங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த திருஞான சம்பந்தர் வந்து வாழ்ந்தார் அப்படிங்கிறாங்க. இந்த வருஷம் ரொம்ப முக்கியம்ப்பா. இந்த வருஷம் இந்த இருந்த யார் யார் இருந்தாங்க, அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மூணு மட்டும்தான் இந்த லெசன்ல ரொம்ப முக்கியம். அதை கவனமா படிச்சுக்கோங்க. திருஞான சம்பந்தர் எப்ப இருந்திருக்காங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த குற்றாலத்துல வந்து இருந்திருக்காங்கங்கிறாங்க. அப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு சொல்லி குற்றாலத்தை பத்தி ஒரு ஒரு வாசனம் ஒரு வாசகம் வந்து திருஞான சம்பந்தர் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மாணிக்க வாசரும் வந்து அந்த குற்றாலத்துல இருக்கிற சிவபெருமானை பற்றி பாடல் பாடியிருக்காங்க. அது என்ன பாடல்னு பாடுங்க. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன். அதாவது எனக்கு உற்றார் வேண்டாம், எனக்கு ஊரும் வேண்டாம், எனக்கு பேரும் வேண்டாம். கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும். கற்றாரெல்லாம் கூட எனக்கு வேண்டாம், என் கற்பனையெல்லாம் இனி எப்படி அமையும்னா, குற்றால துறைகின்ற கூத்தா உன் குறைகளற்றே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. அதாவது குற்றாலத்துல குடியிருக்கும் சிவபெருமானே, உன்னோட உன்ன உன் நினப்பாலேயே என் மனசு பூரா உருகி நான் வாழணும் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் வந்து குற்றாலத்தை பத்தி ஒரு பாடல் வந்து பாடியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த குற்றால குறவஞ்சி அப்படிங்கிற பாடல் வந்து யார் பாடுனாங்க அப்படின்னா திரிகூட ராசப்ப கவிராயர் வந்து பாடுனாங்க. அவங்க என்ன பாடுனாங்கன்னா இந்த குற்றால மலையின் பெருமையை பத்தி பாடியிருப்பாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. கையிலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மை அப்படிங்கிறாங்க. கையிலை அப்படிங்கிறது வடமலையா, அந்த வடமலையோட தெற்கு மலை அம்மைங்கிறாங்க. கையிலை அப்படின்னா பொதிய மலைன்னு அர்த்தம். கனகமகா மேருவென நிற்கும் மலை அம்மை அப்படிங்கிறாங்க. கனகமகா மேருமலைனா இமயமலை மாதிரி, மேருமலைனா இமயமலை, இமயமலை மாதிரி இங்க நிற்குது அப்படிங்கிறாங்க. துயிலும் அவர் விழிப்பாக அகிலும் எங்கும் தேடும் துங்கர் திரிகூடமலை எங்கள் மலை அம்மை அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வந்து அதாவது தூங்குறதுக்கு, அதாவது அது இதமா அந்த அருவிகள் அந்த இயற்கை வளங்கள்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ரம்மியமா இதமா இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லாரும் தேடுற மலை எந்த மலை அப்படின்னா எங்களோட திரிகூட மலை தான் அப்படின்னு சொல்றாங்க. திரிகூட மலை வந்து அந்த குற்றால மலையை பத்தி தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை வந்து முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பாக்ஸ்ல இருக்க கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. இக்கட்டுரை வந்து ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது அப்படிங்கிறாங்க. இந்த திருநெல்வேலி சீமையுங்கிற க கட்டுரை வந்து எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காங்களாம். அதனால தான் இதை திருநெல்வேலி சீமை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்களாம். அப்போ வந்து இந்த திருநெல்வேலி சீமை அப்படின்னா திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் இணைந்த பகுதி தான் இந்த திருநெல்வேலி சீமை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் டி.கே.சி அவர்கள் பற்றி நூல்வெளி பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டி.கே.சி அவர்கள் நமக்கு சிலபஸ்ல இருக்கிறதுனால இவங்க நூல்வெளியை நம்ம படிச்சுதான் ஆகணும். டி.கே.சி என அழைக்கப்படுவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டி.கே.சி சிதம்பரநாதர். இவங்க வந்து வழக்கறிஞராக வந்து தொழில் பண்ணியிருக்காங்க. தமிழ் எழுத்தாளர்களாகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றவருங்கிறாங்க. இவங்க வந்து எழுத்தாளராகவும் இருந்திருக்காங்க, திறனாய்வாளராகவும் இருந்திருக்காங்கங்கிறாங்க. ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் அப்படின்னு இருக்காங்க. ரசிகமணி அப்படின்னு சிறப்பிக்கப்பட்டவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி.கே.சி. இவங்க வந்து அவங்க வீட்டில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஒரு வட்டத்தொட்டி அப்படிங்கிற ஒரு இலக்கிய கூட்டங்கள் வந்து நடத்தி அவங்க தமிழை பற்றி அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து எப்படியெல்லாம் அழைக்கப்படுறாங்கன்னு பாருங்க. கடித இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு அழைக்கிறாங்க. தமிழ் இசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் அப்படின்லாம் இவங்களை அழைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதய ஒளி அப்படிங்கிற நூல்ல இருந்து தான் இந்த திருநெல்வேலி சீமையும் கவிகளும்ங்கிற லெசனை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதில் நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டிய என்னன்னா டி.கே.சி வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா டி கே சிதம்பரனார். அவங்க என்ன வேலை பார்த்தாங்கன்னா வழக்கறிஞர் தொழில் பார்த்தாங்க.
அவங்களோட சிறப்பு பெயர் என்னன்னா ரசிகமணி. அப்புறம் இவங்களோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆழ்வலர், குற்றால முனிவர் அப்படின்லாம் இவரை வந்து புகழ்றாங்க அப்படிங்கிறாங்க. இவங்களை பற்றி ப்ளஸ் ஒன் புக்கில் ஒரு டீட்டெயில் இருக்குப்பா. அதாவது மொழியை ஆள்வோம் அப்படின்னு சான்றோர் சரித்திரத்தில் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டேட்டா கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னு பாருங்க. தமிழ் எல்லாம் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை, தமிழால் அறிவியல் மட்டுமின்றி அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என சான்றுகளுடன் எடுத்து சொன்ன பெருந்தகை யாரு அப்படின்னா ரசிகமணி டி.கே.சி அவர்களாம். அதாவது தமிழில் எல்லாமே இருக்குது, தமிழில் கவி தமிழில் இருக்க கவி சுவைக்கு வந்து ஈடு இணை எதுவுமே இல்லை, தமிழில் வந்து அறிவியல் மட்டும் இல்லை அனைத்து இயல்புகளையும் கற்க முடியும் அப்படின்னு சான்றோட எடுத்து சொன்னவங்க யாரு அப்படின்னா இந்த டி.கே.சி அவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து தமது இலக்கியத்தை ரசிகத்தன்மையால் தமிழுக்கும் தமிழருக்கும் புத்துணர்வு ஊட்டியவர் அப்படிங்கிறாங்க. இவங்க வீட்டு கூட்டத்தில் வந்து வட்டமான தொட்டி ஒன்று கட்டி ஞாயிறு தோறும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கூட்டம் கூட்டி இலக்கியத்தை பற்றி பேசுறது தான் அதோட பேர் தான் வட்டத்தொட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. டி.கே.சி இலக்கியங்கள் நயங்களை சொல்ல சொல்ல கூட்டத்தில் அனைவரும் வந்து தங்களை மறந்து வந்து இலக்கியத்தில் திளைப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து இவங்க இலக்கியத்தை வந்து நயம்பட எடுத்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழின் இனிமை என்பது மட்டும் அவர்கள் உள்ளங்களில் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த தமிழோட இன்மை மட்டுமே அவங்க உள்ளத்துல நிறைந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. இவங்க பார்த்த வழக்கறிஞர் தொழிலை விட இவங்க அந்த தமிழ் இன்பத்துல திளைத்திருக்கிறத தான் அவங்க ரொம்ப விரும்பினாங்க அப்படிங்கிறாங்க. தமிழ் இயக்கத்துல வந்து தமிழ் கலைகள்ல வந்து தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் ஆகியவற்றின் சுவைகளையும் மேன்மைகளையும் தனித்தன்மையும் வந்து இவங்க வந்து எடுத்து சொல்றதுல டி.கே.சி வள்ளலா இருந்திருக்காங்க. கவி கடிதங்களிலும் அவற்றை வியந்து எழுதினார் அப்படிங்கிறாங்க. அதான் கடித இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லி இவங்களை அழைக்கிறாங்க. அவங்க இலக்கியத்துல வந்து தரம் கொண்டு புதிய இலக்கிய வகைகளாக கருதப்பட்டன அப்படிங்கிறாங்க. இவங்க எழுதின நூல் பாருங்க, ரெண்டே ரெண்டு நூல் தான். இதய ஒளி, கம்பர் யார் அப்படிங்கிற நூலை தான் இவங்க எழுதினாங்க. முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றிற்கு வந்து உரை எழுதியிருக்காங்க. மொத்தமே நீங்கள் டி.கே.சியை பற்றி படிக்க போறீங்கன்னா நாலே நாலு நூல் தான். ரெண்டு நூல் என்னன்னு கேளுங்க, இதய ஒளி, கம்பர் யார். இவங்க வந்து உரை எழுதின நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் அப்படிங்கிற ரெண்டுக்கும் தான் இவங்க உரை எழுதியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து அவர்தான் இலக்கிய நுகர்வு கடலின் சில அலைகள் எனலாம். இவங்க வந்து எப்படி எங்கெங்க இருந்தாங்க அப்படின்னா சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலைத்துறையின் ஆணையராகவும் திகழ்ந்தார் அப்படிங்கிறாங்க. சென்னை மாநிலத்தில் மேலவையோட உறுப்பினராக இருந்திருக்காங்க, அறநிலைத்துறையோட ஆணையராக வந்து இவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான்ப்பா டி.கே.சியை பற்றியான டீட்டெயிலு. இவங்க சிலபஸில் இருக்காங்க, இவங்களை கண்டிப்பாக படிக்கணும். அந்த திருநெல்வேலி சீமை லெசனில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் படிக்க வேண்டாம். எந்த நூல் யார் எழுதியிருக்கா, எந்த வருஷம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. இன்னொரு தலைவர்கள் பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.